கோவையில் மாகாளியம்மன் கோவில் திருவிழா ஒரே நிறத்தில் வண்ண ஆடை அணிந்து பெண்கள் ஆடிய வள்ளி கும்மி நடனம் பக்தர்களையும் பொதுமக்களையும் கவர்ந்தது. கோவை துடியலூர் அடுத்த நரசிம்ம நாயக்கன் பாளையம் அருகே உள்ள அப்புலு பாளையத்தில் உள்ள அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த வருடம் பதிமூன்றாம் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்து மாகாளி அம்மனை வழிபட்டனர். இந்த விழாவில் ஒரு பகுதியாக கொங்கு நாடு பகுதியில் பாரம்பரிய வள்ளி கும்மி நடனத்தை நூற்றுக்கணக்கான பெண்கள், இளம் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் ஒரே நேரத்தில் வண்ண ஆடைகளை அணிந்து கொண்டு வள்ளி கும்மி நடனம் ஆடியது அங்கிருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் இதுகுறித்து வள்ளி கும்மி நடன கலைஞர்கள் கூறும்போது, பாரம்பரிய விளையாட்டுகள் இதுபோன்ற கலைகள் அழிந்து வருவதாகவும், பாரம்பரிய கலைகளால் ஓடியாடி உறவினர்கள் ஒன்று கூடி உடல் ஆரோக்கியமாகவும் வாழ்ந்து வந்ததாகவும், ஆனால் நவீனமயமான காலத்தில் தற்பொழுது குழந்தைகள் செல்போனில் மூழ்கி கிடக்கின்றனர் என்றும், இந்த செல்போன்களால் கண்கள், நரம்புகள் போன்ற பாதிப்பு ஏற்பட்டு பாதிக்கப்படுவதாகவும், இதனால் இதுபோன்ற பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக அனைத்து பகுதிகளிலும் கோவில் திருவிழாக்கள் போன்ற விழாக்களில் வள்ளி கும்மி நடனம் ஆடி பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதாக தெரிவித்தனர்.
செந்தியில் வீசுதம்மா. தினம் தெய்தை ஓம் தெய்தை.